இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது கூட இந்த சீடர்கள் அதை நம்பாமல், விசுவாசிக்காமல், பயந்து, யூதர்களுக்கு எதிரிகளுக்கு பயந்து ஒரு அறையிலே கதவுகளை பூட்டி உட்கார்ந்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அந்த நேரத்துல நடந்த சம்பவம் யோவான் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். வாரத்தின் முதல் நாளாகி அந்த தினம் சாயங்கால வேளையில சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்த நாள் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். உயிரோடு எழுந்த இயேசு நமக்கு தருகிற அடுத்த அற்புதமான ஆசீர்வாதம் சமாதானம். அந்த சீடர்கள் நடுங்கி பயந்து கொண்டிருந்தாங்க, சீடர்கள் தவித்து கொண்டிருந்தாங்க. மற்றவர்களுக்கு பயந்து, நீங்கள் கூட ஒருவேளை ஏதோ ஒரு மனிதர்களுக்கு பயந்து, ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு பயந்து நடுங்கி என்ன செய்ய போகிறேன்னு தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, உயிர் தெழுந்து இயேசு தருகிற முதல் ஆசீர்வாதம் சமாதானம். சமாதானத்தை உங்கள் வாழ்க்கையில் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.